வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல மரபு சொற்களை பற்றி பார்க்க போறோம். நமது முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் வழங்கினரோ அப்பொருளை அச்சொல்லால் வழங்குவது மரபு பெயராகும். விலங்குகளின் இளமைப் பெயர்கள்: அணிற்பிள்ளை, ஆட்டுக்குட்டி, குரங்குக்குட்டி, கீரிப்பிள்ளை, சிங்கக்குருளை, புலிப்பறழ், யானைக்கன்று, மான்கன்று, எருமைக்கன்று, குதிரைக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, கழுதைக்குட்டி, பன்றிக்குட்டி. விலங்குகளின் வாழிடங்கள்: ஆட்டுப்பட்டி, குதிரைக் கொட்டில், கோழிப்பண்ணை, மாட்டுத் தொழுவம், யானைக்கூடம், வாத்துப் பண்ணை. விலங்கு பறவை இனங்களின் ஒலி மரபு. ஆந்தை அலறும், கழுதை கத்தும், காக்கை கரையும், கிளி கொஞ்சும் அல்லது பேசும், குதிரை கனைக்கும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உறுமும், மயில் அகவும், யானை பிளிறும். தாவர உறுப்புப் பெயர்கள்: ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, மாவிலை, வேப்பந்தழை, தாழை மடல், தென்னையோலை, மூங்கில் இலை, கமுகங்கூந்தல், பனையோலை, பலா இலை, வாழை இலை, நெற்றால். காய்களின் இளநிலை: அவரைப்பிஞ்சு, தென்னங்குரும்பை, மாவடு, வாழைக்கச்சல், முருங்கைப்பிஞ்சு, வெள்ளரிப்பிஞ்சு. செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம்: ஆலங்காடு, கம்பங்கொல்லை, பனந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, சோளக்கொல்லை, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலைத் தோட்டம், பூந்தோட்டம். பொருள்களின் தொகுப்பு: திராட்சைக் குலை, ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை, கற்குவியல், வேலங்காடு, யானைக் கூட்டம், சாவிக்கொத்து, பசுநிரை, வைக்கோற்போர். பொருளுக்கேற்ற வினை மரபு. சோறு உண், பழம் தின், கோலம் இடு, தீ மூட்டு, நீர் குடி, பாட்டுப் பாடு, தயிர் கடை, படம் வரை, பால் பருகு, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, கூரை வேய். நன்றி, வணக்கம். Please like and subscribe.